சிரகடிக்க ஆசை இன்றைக்கான ப்ரமோ. மனோஜ் வந்து நைட்டு கிரீஷை கூட படுக்க வச்சுக்கிறாரு. அவன் தனியாக படுத்திருக்கான், இவர் தனியாக ஒதுங்கி படுத்திருக்கிறாரு. ஆனால் அவருக்கு தூக்கமே வரல. கல்யாணியை பற்றிய உண்மையை யார்கிட்டையும் சொல்லவும் முடியல. என்ன தான் பண்ணுவார்? பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த ரோஹிணி வந்து, என்ன மனோஜ் தூக்கம் வரலையான்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து, ரோஹிணி நீயும் வந்து கிரீஷ் கூட அன்பாக பழகிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரோஹிணி மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. மனோஜ் அமைதியாக கண்ணை மூடி படுத்துக்கிறாரு. பொழுது விடிஞ்சோடனே எல்லாம் பரபரப்பாக எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கிரீஷ் வந்து தூங்கி எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு அவனோட ஷூக்கு பாலிஷ் போடுறான். பாலிஷ் போட்ட பிறகு மனோஜோட ஷூவும் எடுத்து வச்சு பாலிஷ் போட ஆரம்பிக்கிறான். ஆஃபீஸ் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு வந்த மனோஜ் இதை பார்த்துட்டு, என்னடா பண்ணுறேன், என்னோடய ஷூ எதுக்குடா பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அங்கிள், நான் நல்லா பாலிஷ் போடுவேன், என் ஷூக்கு எப்போவுமே நான் பாலிஷ் போடுவேன், அது உங்கள் ஷூவையும் பாலிஷ் போட்டுடலான்னு போட்டுட்ருக்கேன்னு சொல்லி சொல்கிறான். அந்த சமயத்தில் முத்து அங்கே வந்து பார்த்துட்டு, ஏண்டா மனோஜ் கிரீஷை உன்னோட ஷூக்கு பாலிஷ் போட சொன்னியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லைப்பா அவனே தான் வந்து மனோஜோட ஷூவும் எடுத்து பாலிஷ் போட்டுட்ருக்கிறான், மனோஜ் எல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மனோஜ் வந்து ஷூவை போட்டுட்டு புறப்படுறாரு. அந்த சமயத்தில் கிரீஷ் சொல்கிறான், அங்கிள் அங்கிள் என்னையும் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு உடனே மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய ரேஞ்ச் என்ன, நான் உன்னை போய் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி உதாசனமாக பேசுகிறாரு. உடனே ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, கண்ணை உருட்டி அப்படியே அப்படியே கொடூரமாக பார்க்குறாங்க மனோஜை. இதை பார்த்தோன்னே, ஓ கல்யாணி ரோஹிணி உடம்புக்குள்ளே வந்துட்டா போல இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாரு. சரி சரி நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பார்த்து மற்றவங்கெல்லாம் வந்து நினைக்கிறாங்க, என்ன இது இப்படி ஒரு நேரம் இப்படி பேசுகிறான், ஒரு நேரம் அப்படி பேசுகிறான்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. முத்துவோட வண்டிக்கு வந்து சவாரி வராங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை போல இருக்குது. ஆசிரமத்தில் 6 மாதமாக புக் பண்ணி வச்சு இன்றைக்கி தான் அவங்கள வந்து குழந்தை கொடுப்பாங்க போல இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு வராங்க காரில். ஆசிரமத்துக்கு போனோன்னே அவங்க போய் பார்த்து அந்த குழந்தைய கொடுக்குறாங்க. இன்னும் பேப்பர்ஸ்லாம் கையெழுத்து போடணும்னு சொல்லி உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே முத்துவுக்கு ஒரு யோசனை தோணுது, ஏன் நம்ம கிரீஷை வந்து இதே மாதிரி தத்து எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, கிரீஷுக்கு வந்து யாரும் இல்லைன்றது கிடையாது, அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அம்மா தான் இல்லை பாட்டி இருக்காங்கல்லன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கேட்காம நீங்கள் மட்டும் எப்படி தத்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னமோ சொல்லி தவிர்க்க பார்க்குறாங்க. மீனா இப்படி சொன்னோன்னே முத்துவும் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாரு. அண்ணாமலை வீட்டுக்கு பார்வதியும் சிவன் சாரும் வராங்க. அவங்க வந்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, கிரீஷை வந்து அவங்க 2 பேர் தத்து எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. உடனே இதுக்கு யாருமே வந்து சம்மதம் சொல்லலை. ஏன்னா கிரீஷுக்கு வந்து பாட்டின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவாங்க. அப்படி இருக்கக்குள்ளே இந்த முடிவெல்லாம் நம்ம எடுக்க முடியாதுன்னு சொல்லி எல்லோரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, விஜயா தான் இந்த ஐடியா எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு, விஜயா வந்து தொடர்ந்து கிரீஷை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்ருதி ஏற்கனவே சொன்னாங்க இல்லைங்களா, அதாவது அத்தை இதோட விட மாட்டாங்க, அவங்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு சொன்னது சரியாக போயிடுச்சு. எல்லோரும் விஜயாவை திட்டக்குள்ளே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா செஞ்சது கரெக்ட் தானே, அந்த பையனுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நமக்கும் வந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லிடுறாரு. இப்படி சொன்னோன்னே உடனே ரோஹிணி வந்து கண்ணை உருட்டி பார்க்குறாங்க. மனோஜ் வந்து பயந்து போயிடுறாரு, அமைதியாயிடுறாரு. ரவி வந்து கோவாவுக்கு அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு ரெடியாகி வெளியே வர்றாரு. அம்மா அப்பாட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த சமயத்தில் நீத்துவும் ரவியும் தான் போகிறாங்கன்னு சொல்லி விஜயாவுக்கு தெரிஞ்சதும் விஜயா சொல்கிறாங்க, ஸ்ருதி நீயும் வந்து ரவி கூட போகிறதானே, எதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்த தனியாக அனுப்புகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டுட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு என்னோடய ஹஸ்பண்ட் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் எனக்கு வந்து என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் வேலை இருக்குது இல்லையா, திடீர்னு நான் போக முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணாமலையும் விஜயா வந்து திட்டுறாரு, எதுக்கு இந்த மாதிரிலாம் நீ சந்தேகப்படுறேன்னு சொல்லிட்டு, உன் பையன் மேலே நீயே சந்தேகப்படுவியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது.